தொடர் விடுமுறையை ஒட்டி சுற்றுலா பயணிகளின் வருகையால் உதகையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் பிரபு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பிரபு, வணக்கம். தொடர் விடுமுறையை ஒட்டி உதகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை எவ்வாறாக இருக்கிறது? அங்கு பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகள் எல்லாம் என்னென்னவாக இருக்கின்றன?
வணக்கம். சர்வதேச சுற்றுலா தலமாக திகழும் நீலகிரி மாவட்டம் உதகையில் ஏப்ரல் மே மாதங்களில் நிலவும் மிதமான கோடை சீசனை அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகை, உகாதி, தமிழ் புத்தாண்டு என தொடர் பண்டிகை விடுமுறைகளும் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை மற்றும் சமவெளி பகுதிகளில் சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்கள் சொந்த வாகனங்கள் மற்றும் வாடகை வாகனங்கள் மூலம் உதகைக்கு வந்து வருகை புரிந்துள்ளனர். இந்த தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகனங்கள் வருகை புரிந்துள்ளதால் உதகை நகரில் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய முக்கிய சாலைகளான சேரி கிராஸ், மத்திய பேருந்து நிலையம், படகை இல்லம் செல்லும் சாலைகளும், உதகையிலிருந்து பிற பகுதிகளுக்கு செல்லும் முக்கிய சாலைகளான உதகையிலிருந்து குன்னூர், கோத்தகிரி மற்றும் மைசூர் செல்லும் சாலைகளிலும் மணி வாகனங்கள் வந்து இன்று காலை முதலே வந்து அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து பல மணி நேரம் காரணமாக வான வாகனங்களிலேயே காத்திருக்கும் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் சுற்றுலா பயணிகள் தங்கள் திட்டமிடப்படி சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. உதகை நகரில் ஏற்பட்டுள்ள இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சரி செய்யும் பணியில் தொடர்ந்து வந்து காவலர்கள் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். பிரீதா.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபு.